ஐபிஎல் பதினேழாவது சீசன் கடந்த மார்ச் டுவெண்ட்டி செகண்ட் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கு. பத்து அணிகள் விளையாடுற இந்த ஐபிஎல் போட்டிகள் கிட்டத்தட்ட இறுதி கட்டத்தை நோக்கி பயணமாகிட்டு இருக்கு. பாயிண்ட்ஸ் டேபிள்ல முதல் நான்கு இடத்துல இருக்கிற டீம்ஸ்க்கான பிளே ஆஃப் சுற்று போட்டிகள் மே டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதை தொடர்ந்து final match May twenty sixth அன்னைக்கு சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்துல நடக்க இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவரைக்கும் நடந்த ஒரு ஒரு மேட்ச்லையும் பல பல முக்கியமான தருணங்கள் இருந்திருக்கு. ஒரு சில போட்டிகளுக்கு எதிர்பார்ப்புகளும் ரொம்பவே அதிகமா இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா லாஸ்டா மே டுவெல்த் அன்னைக்கு சென்னை சேப்பாக்கில் நடந்த சென்னை ராஜஸ்தான் போட்டிகள் சென்னை ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காரணம் சிஎஸ்கேவோட அந்த ஒரு ட்வீட்டும், அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே கேப்டன் தோனிக்கு இது லாஸ்ட் சீசனா இருக்கலாம்னு சொல்லப்பட்ட விஷயங்களும் அந்த போட்டிக்கான எதிர்பார்ப்பை அதிகமாக்கிட்டு அந்த மேட்ச் சிஎஸ்கே வின்னும் பண்ணிட்டாங்க. இப்போ கடந்த ஒரு வாரமாவே எந்த போட்டிக்கும் இல்லாத அளவு எதிர்பார்ப்பு வர சாட்டர்டே அன்னைக்கு நடக்க போற போட்டிக்கு அதிகமாயிட்டு இருக்கு. பெங்களூர் சின்னசுவாமி ஸ்டேடியம்ல ஆர்சிபி மற்றும் சிஎஸ்கே அணிகள் மோத இருக்காங்க. இந்த போட்டி ரெண்டு அணிகளுக்குமே டூ ஆர் டை ஆட்டமா இருக்க போகுது. சிஎஸ்கே டீம் வின் பண்ணாங்கன்னா டைரக்டா பிளே ஆஃப்ஸ்க்கு போயிருவாங்க. அதே மாதிரி ஆர்சிபி டீம் பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிக்கணும். அப்படியும் இல்லைன்னா பதினோரு பால்கள் மிச்சம் இருக்கிறப்ப சேஸ் பண்ணி வின் பண்ணணும். அப்படின்னா தான் ஆர்சிபி பிளே ஆஃப்ஸ்க்கு போவாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மேட்ச்ல நானும் இருக்கேன்பா அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்திருக்கு. மேட்ச் நடக்கிற மே எயிட்டீன்த் அன்னைக்கு பெங்களூர்ல மழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
குறிப்பா மேட்ச் நடக்கிறப்ப எண்பது சதவீதம் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க.
மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன்.
ஒருவேளை ரெயின்னால இந்த மேட்ச் கேன்சல் ஆகிட்டு அப்படின்னா ரன் ரேட் அடிப்படையில சிஎஸ்கே அணி டைரக்டா பிளே ஆஃப்ஸ்க்கு போயிரும்.
அப்படியா?
ஆனா மேட்ச் ஸ்டார்ட் ஆகி மழை வர பட்சத்துல ஓவர்கள் கம்மியானா ஆர்சிபிக்கு சாதகமான சூழல் இருக்கு. இதனால இந்த மேட்சோட வின்னிங் ப்ராபபிலிட்டி ரெயின் ஒரு முக்கியமான ஃபேக்டரா இருக்க போகுது. பல வருஷமா ஈசாலா கப் அப்படின்னு ஆவலா இருக்கக்கூடிய ஆர்சிபியோட கனவு இந்த முறையாவது நிறைவேறுமா? அதே சமயம் தோனிக்கு இது லாஸ்ட் ஐபிஎல் சீசனா இருக்கும் பட்சத்துல சிஎஸ்கேவோட இந்த வெற்றி அவருக்கும் ஒரு ஹாப்பி ஃபேர்வெலா இருக்குமா அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.